ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். டிசம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலம் 2ஆம் ஞாயிறு. மறையுரை சிந்தனை. ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார். நீதியில் ஊன்றிய அமைதி, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்னும் பெயர்களால் கடவுள் நம்மை அழைக்க, நம்மிடம் இருக்கும் எண்ணங்கள், சொல், செயல்கள் அனைத்தையும் இறைவனுக்கு உகந்ததாக மாற்றி, நீதியின் செயல்களால் நம் உள்ளங்களை நிரப்பி, கிறிஸ்துவின் வருகைக்கான வழியாகிய நம் உள்ளத்தை ஆயத்தமாக்குவோம். மேலும் நம்மை குற்றமற்றவர்களாகவும் நேர்மையுள்ளவர்களாகவும் வாழ நம்மை தயார்படுத்த வேண்டும் என்று அழைக்கிறது இன்றைய வாசகங்கள். எனவே தூய்மையான உள்ளத்தோடு ஆயத்தமாயிருந்து வரவிருக்கும் கிறிஸ்துவை நம் வாழ்வில் ஏற்க தயாராயிருப்போம்.